Hi friends, welcome to my channel.
மொழிபெயர்த்தது பைண்டிங்கு போடும்போது சொல்றாரு, அதில் அங்கங்கே டிராப் டிராப்ஸாக இருக்கும், அதை எரேஸ் பண்ணாதீங்க, அது தண்ணி விழுந்தது அல்ல, என்னுடைய கண்ணீர் சொட்டுகள் அப்படின்னு பதிவு செய்கிறார்.
இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு புக் ஃபேர் இது வந்திருக்கோம், பார்க்க வந்திருக்கோம். எங்கள் ஊர் பெரம்பலூரில் புத்தக கண்காட்சி போட்டிருக்காங்க. அது பார்க்க தான் நாங்கள் வந்திருக்கோம் பசங்களோட.
ஜியு போப் அங்கே இருக்கிற போது இங்கே ஒரு பெரிய சர்ச்சு கட்டுறாங்க, முந்நூற்றம்பது பேர் உட்கார்ற மாதிரி.
இங்கே பாருங்க,
அங்கே ஒரு கல்வெட்டு இருக்கு.
இருங்க பேக்கில் வச்சு காமிக்கிறேன்.
அந்த சர்ச்சை பார்க்குற சாயல்குடியிலிருந்து.
இங்கே பாருங்க, பெரம்பலூரில் ஒரு சூப்பரான புத்தக கண்காட்சி தான் போட்டிருக்காங்க.
அப்போ என்னோட நான் நினைக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் இது எவ்வளவு பெரிய பாக்கியம்.
நல்லா சூப்பராக இருக்குது.
ஜியு போப் நடந்த அந்த சேப்பல், கால்டுவெல் வந்து திறந்து வச்ச அந்த சர்ச்.
வாங்க போய் உள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் ஃபுல்லாக என்ன ஃபுல்லாக முன்னாடி என்ட்ரன்ஸ் உள்ளே நுழைஞ்சு இதுதான் மொதல் கடையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் இதுக்கு முன்னே புத்தக கண்காட்சி போனதில்லை. ஸ்கூலில் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஆனால் வந்து ரொம்ப ஒரு கொஞ்ச நேரத்தில் பிள்ளைங்கள கூப்பிட்டு சரியாக பார்க்க முடியலன்னு பிள்ளைங்க ஒரே இடம். சரி ஈவினிங் டைம் திருதுப்புன்னு தான் வந்தோம். ஃபிக்ஸ்லாம் பண்ணல, போயிட்டு பார்க்கணும் அப்படின்லாம். சரி போய் பார்த்துட்டு வருவோமே அப்படின்ட்டு அப்படியே ஒரு இதாக வந்தது தான். ஆனால் நல்லா இருந்துச்சு. நிறைய புக் ஷாப்ஸ்லாம் போட்டிருந்தாங்க எங்கள் பெரம்பலூர் மாவட்டத்தில், பெரம்பலூரில் நல்லா இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னே வந்ததில்லை. சரி நம்ம ஒரு ஒரு பார்க்கலாமே, ஒரு அனுபவம் தானே, புக்ஸ் எப்படி இருக்குது என்ன ஏது பார்க்கலான்னு வந்தது தான். ஆனால் பார்க்க பார்க்க இதை எடுக்கலாமா அதை வாங்கலாமா அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் ப பணம் வேணும் இல்லையா, வேணுங்கிறத அப்படியே கொஞ்சம் கலெக்ட் பண்ணணும்.
டிஸ்கவுண்ட் போட்டு முப்பத்தஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட், முந்நூற்றி அஞ்சு.
அப்படியே த்ரீ ஹண்ட்ரடாக போட்டுருங்க. ரொம்ப க்ளோஸ் அப்ல எடுக்க.
என்ன வாங்கியிருக்கீங்க? என்ன வாங்கியிருக்கீங்க காமிங்க.
சேஞ்ச்
பார்த்துக்கோங்க காய்ஸ், இதான் வாங்கியிருக்காங்க. எங்கள் அம்மா இனிமேட்டுக்கு சமையலாக ச சமைச்சு போட போகிறாங்க இனிமேட்டுக்கு.
அப்படியே ஒவ்வொரு கடையாக நாங்கள் அப்படியே பார்த்துட்டே வந்தோம். அப்படியே வேணுங்கிறது கொஞ்சம் கலெக்ட் பண்ணோம். எனக்கு மெயினாக நான் வந்து இந்த கந்தசஷ்டி கோவிலில், முருகன் கோவிலில் படிக்கிறதுக்காக கந்தசஷ்டி புக்கு, அது ஒன்று, வேல்மாறல் புக்கு ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹெல்த் டிப்ஸு இதெல்லாம் கொஞ்சம் ஹார்ட்டுக்கு சம்மந்தமானது இதெல்லாம் இருந்துச்சு.
இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு ஆகாத தம்பி.
அப்புறம் சமையல் இதெல்லாம் இருந்துச்சு. எவ்வளோ தான் நம்ம சமையல் குறிப்பு நம்ம யூடியூப்பில் மற்ற மற்ற எதில் சர்ச் பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு புக்ஸை பார்க்குறப்ப ஒரு மாதிரி வாங்கணும்னு தோணிடுச்சு.
உனக்கு என்ன மாதிரி வேணும்னு சொன்னா எடுக்கலாம் தம்பியா.
என் பிள்ளைங்க கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு, என்னம்மா இதை போய் எடுத்துகிட்ருக்க அப்படின்னு. சரி இருந்தாலும் நம்ம சரி எடுப்போமே அப்படின்ட்டு அதை எடுத்தேன்.
படி படி படி.
அங்கே பாருங்க, வேல்மாறல் புக்கு கந்தசஷ்டி தான், அதுதான் நான் எடுத்தேன். அதை எடுத்து அப்படியே பார்த்துட்டே வந்தோம். பசங்களுக்கு என்ன வேணுமோ அதையும் அப்படியே கேட்டுட்டு கொஞ்சம் டிக்ஷனரி பார்த்துட்டு இருந்தோம் ஆக்ஸ்போர்ட்டில், அது வேணும்னு சொல்லி கேட்டாங்க. நிறைய புக்ஸ் ஆஃப் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதா க கடை நூறு கடை பக்கம் இருக்கும். கரெக்டாக அப்படி you turn பண்ணுற வளைஞ்சு வர்ற மாதிரி இருந்துச்சு. ஏகப்பட்ட புக்ஸ் ஆஃப் போட்டிருந்தாங்க. ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லானது தான். ஓரளவுக்கு டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துருக்காங்க.
என்ன வாங்கியிருக்கீங்க?
புக்ஸ்லாம் நல்லா டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துருக்காங்க.
அம்மா அறுபது ரூபா.
அங்கே பாருங்கள், அப்படியே நெட்டுக்காக உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள்.
அறுபது ரூபா.
ஃபுல்லாக எல்லாம் நிறைய கும்பல் வேறு ஈவினிங் டைம்னால.
சிக்ஸ்டி ருபீஸ்.
அதோட பிப்ரவரி நைன் வரைக்கும் தான் அப்படிங்கவும் முடிஞ்சிருங்கவும் சரி வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்தோம்.
அப்படியே
கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு அப்படியே தேவையான புக்ஸ்லாம் கலெக்ட் பண்ணோம். புக்ஸ் வாங்குறது முக்கியம் இல்லை, படிக்கணும் இல்லையா?
பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கு இந்த கண்காட்சி, புத்தக கண்காட்சியா பாருங்க.
ம், புத்தக கண்காட்சி.
எல்லாமே எல்லா விதமான இருக்கு. இதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம்க்கு எழுதுற புக்ஸ்லாம் இருக்கு. ஆனா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
எல்லா புக்குமே இருக்கு. டென்த்துக்கு.
அப்படியே பார்த்துட்டு கலெக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். எங்கள் தன்யாவுக்கு எந்த புக்கு வாங்குறதுன்னு தெரில. ஆனால் ஏதோ ஒரு புக்கை வாங்கணும், அது மட்டும் தெரியுது. அப்படியே கன்ஃபியூஷனில் நின்றுட்டு இருந்தா வாங்குறதுக்கு போய் ஒவ்வொரு புக்கையும் பார்த்து இது வேணுமா வேணுமான்னு அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவம், நமக்கும் ஒரு அனுபவம்.
என்னம்மா எடுத்துட்டு இருக்க? ஐயோ, கந்த சஷ்டி கவசமா?
குழந்தைங்க நிறைய கற்றுக்கலாம்.
எல்லாமே மாதிரி நீயும் அஹ், கோவிலுக்கு
கந்த சஷ்டி கவசம் பாட்டு ப கோவிலுக்கு போயில நம்ம இது பண்றது தான்.
இப்போ அடிக்கடி கோவிலுக்கு போவோம். கோவிலுக்கு போகும்போது எடுத்துட்டு போற.
ஆமா, பாடுறது கந்த சஷ்டி கவசம் கோவில்ல இது பண்றது.
என் பொண்ணு என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தா, என்னம்மா போய் சாமி புக் எடுத்துருக்கேன்னு. நம்ம மற்ற புக்கு நம்ம இப்போ படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் எடுக்கலாம், நமக்கு வந்து தேவையான புக்கு எடுக்கணும் அப்படின்ட்டு நான் பார்த்துட்டு
பரவாயில்ல, அப்படிதான் போவோம்.
போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரக்கூடாதுப்பா.
இருந்தேன். புக்கு வாங்குறது முக்கியம் இல்லை, வாங்குறதுக்கு புக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை நம்ம பயன்படுத்தணும் இல்லைங்களா? இப்போ இருக்கிறது எவ்வளோ தான் நம்ம வந்து ஆன்லைன்
போட்டோ ஒன்று
போகும்போது எடுத்துக்கலாம்.
இது யூடியூப்பு கூகுள் எல்லாத்துலேயும் சர்ச் பண்ணாலும் அந்த புக்கு படிக்கிறதுல ஒரு புக்கு வாங்கி நம்ம
நீங்க திரு
திருவாசகம்
படிக்கிறதுல ஒரு தனி இது தான் கலெக்ஷன்ஸ்.
வாசகம்.
ஆனால் நிறைய கலெக்ஷன்ஸ் என்னென்ன வேணுமோ எல்லாம் இருந்துச்சு.
ஓ, இவ்வளோ புக் எடுத்திருக்கீங்களா? இதெல்லாம் படிச்சு பாருங்க.
டிஎன்பிஎஸ்சி டெட்டுக்கு, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு
முதல்ல படிக்கணும் இதெல்லாம் வீட்டில் போயிட்டு.
படிக்க ஆகுது வாங்கோங்க.
படிக்கிறதுக்கானது, அது இல்லாமல் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம், சைபர் க்ரைம்னா என்ன, போக்சோ சட்டம்னா என்ன, அந்த மாதிரி தெரியாத சட்டங்கள் ஒன்று ஒன்றும் என்னென்ன, ஒவ்வொரு கவிஞர்களை பற்றி, இப்போ புராண கதைகள், கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், நம்ம என்ன தான் ஒரு டிவி இதில் பார்த்தாலும் பொன்னியின் செல்வன் அதெல்லாம் பார்த்தாலுமே நமக்கு வந்து இந்த புக்ஸை வாங்கி படிக்கிறதுல இருக்கிறது அந்த படிக்கிறவங்களுக்கு மட்டும் தெரியும் அந்த இது.
எல்லா புக்குமே இருக்கும். கண்ணே கண்மணியே. பொன்னியின் செல்வனா? இவ்வளோ பெரிய புக்கா பொன்னியின் செல்வன்? இதெல்லாம் உட்காந்து படிக்கிறதுக்கு ஒரு வருஷமே ஆயிடும். ஒரு வருஷம்
பொறுமையாக தான் உட்காந்து ஃப்ரீ டைம்ல தான் படிக்கணும்.
ஆனால் நிறையா இருந்துச்சு. நிறையா எல்லாத்தையும் வாங்க முடியாது இல்லையா?
புகழ் பெற்று மு- எளிய ம- என்னது வாட்டர்
நம்ம அப்படியே நம்ம கண்ணுக்கு ஒரு விருந்து அந்த மாதிரி இருந்துச்சு.
எளிய முறையில் ஆங்கில கல்வி.
சீரியஸாக நல்லா இருந்துச்சு.
Peter Pan.
அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம் ஒன்று ஒன்றா.
ஏ, இதெல்லாம் நாங்கள் தேர்ட் ஸ்டாண்டர்டில் படித்தோம்.
அப்படியே ஒரு சூப்பராக இருந்துச்சு.
இதெல்லாம் அதெல்லாம் வாங்க போறியா நீ? படிச்சது தானே. இந்த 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 இது வேற மாதிரி இருந்துச்சு.
அதாவது இது எப்படின்னா, எளிய முறையில் ஆங்கில கல்வினா இங்கே பாரு, இப்போ எப்படி சிம்பிளான வேர்டெல்லாம் வந்து ஈஸியாக கற்றுக்கிறது.
ஆ,
அப்படியே இங்கிலீஷில் தமிழில்.
இதெல்லாம் நான் நான் நாட்டு ஒன் நமக்குலாம் தெரியுமே.
இல்லை இல்லை, எல் எல்லாருக்கும் எல்லாமே தெரியாதுல்ல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாத்திர பாத்தி கா சுவடு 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 ஒரு பாய் மாதிரி. ஆ, இது அப் அப்துல் கலாம் தானே?
ம் ஆ அப்துல் கலாம் அக்னி சிற அக்னி சிறகுகள், அப்துல் கலாமோட அக்னி சிறகுகள்.
ஏபி திருப்பு பிக்சர்ஸ்லாம் போட்டிருக்காங்க.
ம் பிக்சர்ஸுங்க அவர் என்னென்ன இது பண்ணாரோ எல்லாமே இதில் இருக்கு.
திராவிட எல்லாத்துலேயும் அப்துல் கலாம் இருக்கார்.
இங்க பாரு, ஆகாயம் கனவு அப்துல் கலாம்.
ஈ இங்கே பாருங்களேன். அம்மா இவரு என்ன சொல்லுவாங்க?
யமன்
இவர் என்னமோ சொல்லுவாங்களேம்மா, அண்ணாச்சி.
இமான் அண்ணாச்சி.
ஆ
சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்.
பாருங்க. தலை
ஏ யாரெல்லாம் வந்து இது கிரிக்கெட் பார்ப்பீங்களோ அவங்களுக்கு தான் அதெல்லாம்.
இந்த ஃபேன்ஸ்
நான் பார்க்க மாட்டேன். அம்மா தோனி தோனி தலை.
தோனி தலை தோனி தலை தோனி தலை.
யாரெல்லாம் கிரிக்கெட் பார்ப்பாங்களோ
அவங்களுக்கெல்லாம் தலை தோனி பிடிக்குமா?
அவங்களாம் கமெண்ட் பண்ணிருங்க.
அவங்களாம் தலை தோனியே தெரியும்.
அவரை பற்றின இதாக இருக்கும் சிக்ஸு,
ஆ
ஆமாம்.
அவரை பற்றின ஸ்டோரிடா.
ஏய் ரஜினி கூட இருக்கு பாருங்க.
ஆ ரஜினி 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 எல்லாமே இருக்கு.
ரஜினி யாரெல்லாம் ரஜினி ஃபேன்ஸ்ன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல பண்ணுங்க. பகவத் தமிழ்நாடு பாடல்கள்.
ஏய் இதெல்லாம் என்ன Paintings?
painting.
Wow.
Ajith ஓவியம்
வாவ், சூப்பரா இருக்கு.
ம் பேச்சுலர் ஃபைன் ஆர்ட்.
அஜித்.
அவங்க வ அவங்க வரைஞ்சிருக்காங்க
ஏய், இந்த மாதிரி குட்டி குட்டியா அந்த மக்கள்லாம் எவ்வளோ அழகா வரைஞ்சிருக்காங்க.
பெயிண்டிங், அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளாம் எந்த நம்ம பெயிண்டிங் பண்ணாலும் இந்த மாதிரி இது பண்ணி வந்து வ புத்தகம் இதில் வைக்கலாம். புக் ஃபேரில் வந்து கொண்டாந்து வச்சோம்னா அவங்க எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க, நல்லாயிருக்கு.
பெருமையா இருக்கும்.
பெருமையா இருக்கு.
ஏய் இதை அமுக்கக்கூடாது, ஏ அமுக்கக்கூடாது.
இது எல்லாருமே நிஜமாலே அவங்க வரைஞ்சதுதான்.
ம்
நிஜமாலே எதுக்கு போட்டிருக்காங்க? அதுக்கப்புறம் எல்லாம் புக்கு தான் பாரு. ஏய், இந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்துருப்பாங்க.
Lotus multimedia. அப்பா எவ்வளோ டூ ஹவர்ஸ் கூட ஆகும் போலயே. ஈஸியாக வந்தாச்சு. டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும் போல்.
அது என்னமோ இத்து போன
இப்போ ஏன் நாங்கள் வந்து ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகுது.
முட்டாள் கதைகள், சுட்டி கதைகள்.
ஜூலியன் சீசர், ஜூலியஸ் சீசர் அப்படியே அவங்களோட வாழ்க்கை வரலாறு. வீரபாண்டிய கட்டபொம்மன், மாயாவி கதை,
ப வாங்கலாமா?
எல்லாத்தையும் இருக்கக்கூடாது. அக்பர் பீர்பால் கதை, அக்பர். ஓ, இது வந்து அக்பர் வாழ் அக்பரோட வாழ்க்கை வரலாறு. அக்பர் இருக்கார்ல, அவரோடது.
நல்லா இருக்குமா?
அப்படியே பொறுமையாக நாங்களும் பார்த்துட்டே வந்துட்டுருந்தோம். அப்படியே அப்போ அப்போ வேணுங்கிறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு தேவையான புக்ஸ்லாம் வாங்கிட்டு கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ்லாம் பத்தவே பத்தாதுங்க. இன்னும் கூட நாங்கள் லாஸ்ட்டாலாம் கொஞ்சம் புக்ஸுலாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டோம். நிறைய க அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு தே தெவிட்டிடுச்சு.
படிக்கலாமே, வாங்குறது முக்கியம் இல்லை, படிக்கணும்.
சாப்பிட்டு ஸ்வீட்டு எப்படி தெவட்டுமோ புத்தகத்தை ஃபுல்லாக பார்த்து கண்ணுக்கு தெவட்டிடுச்சு.
டிக்ஷனரி ஆக்ஸ்போர்ட்ல தான் வேணுமா? அங்க இருந்துச்சா?
எல்லாம் நிறைய வகையான புக்ஸு என்ன எல்லாமே, புராண கதைகள், இதிகாசங்கள் எல்லாமே இருக்குது.
ஆக்ஸ்போர்ட்ல தான் டிக்ஷனரி வேணுமா?
அது எல்லாமே எல்லா வாழ்க்கை வரலாறு.
எல்லாம் விராட் கோலியோட ஃபேன்ஸ்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க பாருங்க, ரெண்டு பேரையும் சேர்ந்தே வச்சிருக்காங்க, எம்எஸ் தோனியையும் விராட் கோலியையும். நான் கேட்ட ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி கிடச்சிருச்சு.
ஸ்லோ மோஷன்
ஒரு வழியாக பசங்க கேட்ட மேத்தமெட்டிக்ஸில் உள்ள இந்த பசல்ஸ் இது அந்த இது கண்டுபிடிக்கிறது நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நாற்பது ரூபா ஃபார்ட்டி ருபீஸ் தான். ஆனால் ஒரு ந ஒரு மாதிரி பிள்ளைங்க ஃப்ரீ டைமில் அதுங்களுக்கு ஒரு ஒரு அறிவுத்திறனை வளர்க்குறதுக்கு என்ன எப்படி இருக்குது அப்படின்ட்டு மேத்தமெட்டிக்ஸ் அந்த இதெல்லாம் நல்லா இது மாதிரிலாம் புக்ஸ்லாம் வாங்கலாம்.
ரொம்ப நேரமாக கே தேடிட்டு இருந்தேன் பசில்ஸ் கிடைக்காதான்னு. பசில் கேம் இங்கே கீழே போட்டு.
அதனால் அதை கேட்டுகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமாக தேடி கண்டுபிடிச்சிட்டு அப்படியே வாங்கியாச்சு.
எங்கள் அம்மாலாம் கோலத்தில் ஸ்பெஷல், தேவையே இல்லை கோலம்.
அப்படியே வாங்கிக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டே அப்படியே வந்துட்டுருந்தோம்.
டைம் என்ன? தமிழில் வந்து இங்கிலீஷ் எப்படி சொல்கிறது? ஸ்போக்கன் இங்கிலீஷ் வேறு, spoken Tamil.
Moral stories line இப்போ spoken English.
Favourite actor Thalapathy Vijay.
எங்கள் தளபதியெல்லாம் வச்சுருக்காங்கப்பா. தளபதியெல்லாம் புக்காக ஆக்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் எங்கள் ஃபேமிலியே தளபதி தான்.
இங்க பாருங்க, ஐயோ அதுக்குள்ள தே-
ஏ அச்சான் கட்சியோடது ஜெயலலிதா அம்மா.
க்ளோஸ்அப்பில்
இங்க பாருங்க.
எம்ஜிஆர்,
வெற்றியின் உதயம் முதலில் கதை கேட்பார், கேட்கும் போதே தனக்கு இக்கதை பொருந்துமா ரசிகர்கள் இருப்பார்களாப்பா.
ஜெயலலிதா அம்மா.
ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மா. இங்க பாருங்க,
பார்த்துட்டு இருக்க.
என்ன பார்த்துட்டு இருக்கேன்? கணவரை மகிழ்விக்க சின்ன சின்ன கதைகளாம். அது நமக்கே நார்மலாகவே தெரியும். புக்கை படிச்சு தான் தெரிஞ்சுக்கணுமா?
ஓ, உங்களுக்கு
அதெல்லாம் வேணாமா வேணாம்.
இருமா என்ன போட்டிருக்காங்கன்னு பக்கம் பக்கமாக போட்டிருக்காங்க.
கோபிநாத் கோபிநாத்
மனைவியை மகிழ்விக்க சின்ன சின்ன கதைகள்.
இது கணவருக்கு, இது ம மனைவிக்கு. கால் வலிக்குதுல்ல?
முருங்கையின் முந்நூறு பயன்களாம். முருங்கைக்கீரை எல்லாமே, முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள்.
நமக்கு மு நமக்கு முருங்கைக்காவை தவிர மற்ற எதுவும் பிடிக்காது.
முருங்கைக்கீரை அவ்வளோ சத்து. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்களும் தெளிவான விளக்க உரை அழகாக கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ?
ப்ரைஸ் தெரில. நூற்றி பதினஞ்சு ரூபா. அந்த மாதிரி புக் எடுத்ததுக்கு இந்த மாதிரி எடுத்துருக்கலாம். நீ தான் எடுத்துட்டியே.
இது பாருங்களேன், எவ்வளோ கண்டெய்னர். இதுல நம்ம எங்க இருக்கோம்?
திகில் பேய் கதைகள். பும்.
ஓரளவுக்கு எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் பார்த்துட்டோம். இந்த பிள்ளைங்க ஏதோ ஸ்டெதஸ்கோப் எங்கேயோ இருக்குது இருக்குன்னு சொல்லி சுற்றி அடைச்சி மறுபடியும் வந்த வழியிலேயே ரிட்டன் போய் எல்லாத்தையும் பார்த்தோம்.
ஸ்பைடர் எங்க இருக்குமா?
அங்கே எங்கேயும் இல்லை, புக்ஸ் கடையாக தான் இருந்துச்சு. டயர்டாயிடுச்சு. <laughs> சும்மா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸாக நம்ம அலைஞ்சு அலைஞ்சு பார்த்ததுல செம்ம டயர்டு. சரி இன்னமே போதும், க நம்ம கிளம்பலாம், வண்டியை கட்டலாம் வீட்டுக்கு அப்படின்ட்டு அப்படியே வேக வேகம்னா அதனால தான் பார்த்துக்கிட்டே வந்தோம். ஒரு ஆனால் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட். இந்த மாதிரி ஒரு புத்தக கண்காட்சிக்கு பிள்ளைங்களை கூப்பிட்டு போகல நிறையா அதுங்க கற்றுக்குதுங்க, தெரியுது. அவங்க அந்த வாங்கக்கூடிய புக் இப்படி இப்படிலாம் புக்கு இருக்குது, என்னென்ன சம்மந்தமாக இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது, எல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய புக்ஸ்லாம் இருக்குன்னு பிள்ளைங்களுக்கு தெரியுது. நம்ம வெளியில் அங்கங்கே கூப்பிட்டு போகிறதுக்கு இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான இது.
நாங்களும் ஒரு வழியாக எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக ஒரு நைன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு.
அந்த படத்துக்கு நான் திரைக்கதை வசனம் நான் தான் எழுதணும்.
டூ ஹவர்ஸ் இன்னும் கூட ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்படியே முடிச்சுட்டு பாருங்க வச்சுருக்க புக்ஸ்லாம் கலெக்ட் பண்ணோம்.
அதனுடைய படப்பிடிப்பு ஒரு முறை மூணாறுக்கு பக்கத்தில்
வந்துட்டு வெளியே அப்படியே எங்கள் பெரம்பலூரோட இதை வச்சுருந்தாங்களா, ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கலாம் வந்த நினைவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கலாம், நம்ம பெரம்பலூர் அப்படின்னு இருந்துச்சு.
இது வந்து எங்க அம்மா எல்லாம் வாங்கினது, நான் போய் வாங்கினது இல்ல.
அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்தோம்.
நமக்கு வந்து முந்நூற்றி அறுபது ரூபாயில ஆஸ்திரேலியாவிலேருந்து எதாவது வந்தால் அதுக்கு பின்னாடி போய் நிற்போம்.
அவ்வளோதான், கிளம்ப போகிறோம். எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் இதில் இல்லாத சத்து அதில் என்ன இருக்குது? அலங்காரமா, கலரா? Just because it is more costly it is more யூஸ்ஃபுல்லா?
கிளம்பியாச்சு. Voice கேட்கல.
கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு.
இதை தேர்ந்தெடுக்கணும் நம்ம.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான், யூஸ்ஃபுல்லான வீடியோ.
சொல்கிறான்ல, என்னை முன் நில்வன் மின் தெவ்வீர் பலர் என்னை முன்னின்று தென் முன்னின்று கல் நின்றவர்.
வாய்ஸ் கேட்குதா என்னன்னு தெரில, ஏன்னா பே மைக்கில் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து எங்கள் பெரம்பலூரில் வந்து புக் ஃபேர் புத்தக கண்காட்சி
புக் ஃபேர்
ஐன்னா தலைவன் அருள் பொருள்.
போட்டிருக்காங்க. அதுதான் பார்க்குறதுக்கு வந்துட்டு நாங்கள் எடுத்துட்டோம்.
புத்தக திருவிழா.
ஐயை தலைவி.
உள்ளே நுழையும்
ஐ
இது மட்டும் எடுக்கல நாங்க
போது
இப்போ கொங்கு பிரதேசத்தில் ஒரு
இவ்வளோ இவ்வளோ எடுத்திருக்கோம்.
எங்களுக்கு தேவையானதெல்லாம் ஃபுல்லாக கலெக்ஷன் பண்ணியிருக்கோம்.
பெரியவரை தேடி போனால் ஐயா வெளியே போயிருக்காரு அப்படின்னு.
இங்கே பாருங்க,
இங்க பாருங்க,
ஐயன்னா தலைவன்.
காட்டுறோம்.
ஐயன்லேருந்து வந்த இன்னொரு சொல் தான் ஐயர். ஐன்னா தலைவன். என் ஐ என்னுடைய தலைவன், என்னுடைய
கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் இருக்குமா? டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு நாங்கள் வந்து.
டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
நல்லா ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான புக்ஸ்லாம் நல்லா
தலைவன் முன் நில்லாதீர்கள். தெவ்விர்னா பகைவர்,
ஆனா காலெல்லாம் வலிக்குது.
குழந்தைங்களுக்கு தேவையான புக்ஸ்லாம் நிறையா
பகைவர்களே பலர்,
காலு ரொம்ப
போட்டிருக்காங்க.
ஏற்கனவே பல பேர் என்
நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இது நல்லா பொறுமையா பார்த்து எடுக்கணும்.
தலைவன் முன் நின்று இன்னைக்கு கல்லா நின்றுகிட்டு இருக்கான், நடுகற்களாக சமாதிகளாக நின்றுகிட்டு இருக்கான்.
நல்லா பொறுமையாக பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய்.
இதை படிக்கிற போது எனக்கு வந்து